உடுமலை அருகே கம்பிவேலியில் சிக்கிய சிறுத்தையை வனத்துறையினர் பாதுகாப்பாக மீட்டு வனப்பகுதியில் விடுவித்தனர். திருப்பூர் மாவட்டம் உடுமலை அருகே உள்ள கொழுமம் வனச்சரக வனப்பகுதியிலிருந்து சிறுத்தை ஒன்று வெளியேறியுள்ளது. இந்த சிறுத்தை வனப்பகுதியை ஒட்டியுள்ள ஆண்டிப்பட்டி பகுதியில் பழனிசாமி என்பவரது விவசாய தோட்டத்திற்குள் புகுந்துள்ளது. அப்போது அங்கு அமைக்கப்பட்டிருந்த கம்பி வேலியில் சிக்கிய சிறுத்தை அதிலிருந்து வெளியில் வர முடியாமல் நீண்ட நேரம் போராடியது. இதை கண்ட தோட்டத்து உரிமையாளர் பழனிசாமி உடனடியாக வனத்துறையினருக்கு தகவல் தெரிவித்தார். சம்பவ இடத்துக்கு சென்ற வனத்துறையினர் மற்றும் கோவை கால்நடை மருத்துவர் வெண்ணிலா, ஓய்வு பெற்ற மருத்துவர் மனோகரன் ஆகியோர் கம்பி வேலியில் சிக்கியிருந்த சிறுத்தைக்கு மயக்க ஊசி செலுத்தினர். பின்னர் சிறுத்தையை பரிசோதித்த போது சிறுத்தையின் உடலில் சிறிய கீறல் காயங்கள் மட்டுமே இருந்த நிலையில் உடனடியாக சிறுத்தைக்கு சிகிச்சை அளிக்கப்பட்டது. சிறுத்தை ஆரோக்கியமாக இருந்ததால் கூண்டில் அடைக்கப்பட்டு அமராவதி வனச்சரகத்தில் உள்ள அடர்ந்த வனப்பகுதியில் பாதுகாப்பாக விடுவிக்கப்பட்டது.